கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஒரு அப்போஸ்தலனாகிய பவுலை பற்றினே ஒரு ரெண்டு மூணு வார்த்தை சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை வாசிப்போம். இங்க பாருங்க, பவுல் வந்து well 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 qualified, well knowledge person, நல்லா. ஆனால் அவருக்குள்ளேயும் இந்த மாம்சம் அப்பப்போ டப்பு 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 டப்புன்னு தலை தூக்கிட்டு வந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு காண்பித்து கொடுக்குறேன். பவுல் வந்து எவ்வளவுக்குள்ள இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணாருன்னு வாசிப்போமா?
பவுலோ அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோடே கூட ஊழியத்துக்கு வராததினாலே அவனை அழைத்து கொண்டு போகக்கூடாது என்றான்.
இங்கே பாருங்க, முத பாயிண்ட், பவுலுக்கு ஒரு கோபம் வருது. எதுக்கு? மார்க்க ஊழியத்துக்கு கூட்டு போகவே கூடாது. ஏன்? நம்மளோட ஊழியத்துக்கு அவன் வரவே இல்லை, அந்த பயலை விடணும் அப்படின்னு பாசு பிடிவாதத்தில் நிற்கிறாப்புல. கூட்டே போகக்கூடாதுன்னு பிடிவாதம். இது யாருக்கு யாருக்கும் பஞ்சாயத்து ஓடுது? பவுலுக்கும் பர்னபாவுக்கும் பஞ்சாயத்து ஓடுது. பர்னபா யாரு? பவுலையே அப்போஸ்தலர்கள்ட்ட கொண்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதே பர்ண பர்னபா தான். ஆனால் பர்னபாட்டே போயா அவன் ஊழியத்துக்கு வரலன்னு நம்ம ஆளுக்குள்ள இருக்கிற பிடிவாத குணத்தை பாருங்க. வரவே கூடாது, அவன் வரவே கூடாது. உங்களுக்கு தெரியுமா, பதினைந்து வருடம் கழித்த பின்புதான் மார்க்குவை ரெண்டு தீமோத்தேயு நாலு பதினொன்று பாருங்க. ரெண்டு தீமோத்தேயு நாலு பதினொன்று. அல்லேலூயா.
லூக்கா மாத்திரம் என்னோட இருக்கிறான்,
லூக்கா மாத்திரம் என்னோடு இருக்கிறான், மார்க்குவை உன்னோட கூட்டிட்டு வா.
மாற்குவை உன்னோட கூட்டிக் கொண்டு வா, ஊழியத்தில் அவன் எனக்கு புரோஜனம் உள்ளவன்.
எனக்கு ரொம்ப ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ் லேட்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிடிவாதம் என்கிற ஒரு மாம்சம் பவுலுக்குள்ள போராடிக்கிட்டு இருக்கு. எப்படி போராடுது பாருங்க. அடமண்ட் ஸ்பிரிட்டு, மாம்சம். ஒரு வாழ்க்கையில் சில நேரம் பிடிவாத குணம், சில காரணம் பிடி பிடிச்ச பிடியில் நிற்போம் தெரியுமா, முடியாது. ஃப்ளெக்சிபிளாக வர்றது கிடையாது. பிடிவாதம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் பிடிவாதமாக இருக்கலாம்.
ஆனால் ஊழியத்தில் சில குடும்ப காரியத்தில் ஃப்ளெக்சிபிளாக சில காரியத்தில் நம்ம போகணும். வரவே கூடாது, மார்க்கோ கூட்டிகிட்டே போகக்கூடாது. பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ ஓகே அவனை வர சொல்லு. இதனால பர்னபாவையே விட்டு பிரிந்து போனான் என்று வேதம் சொல்லுகிறார். அப்போ மார்க் பவுலுக்குள்ள இருந்த முத சுபாவம் பிடிவாதம். ரெண்டாவது பாருங்க, அப்போஸ்தலர் பதினைந்து முப்பத்தி ஒன்பது. இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் உண்டா மூண்டபடினால். என்ன கோபமா? ஆவிக்குரிய வாழ்க்கைக்கார ஆவிக்குரிய வாழ்க்கையில் இப்போ பெனகாசு ஒரு பாவம் செய்கிறத பார்த்துட்டு ஈட்டி எடுத்து சபை நடுவில் இருந்து எழும்பி போய் உருவ குத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் செத்து கிடக்கிறத பார்த்துட்டு ஒரு மோசையோ ஒரு ஆரோனை ஒன்றும் செய்யாமல் இருக்கும்போது இவன் எடுத்து ஈட்டி எடுத்து உருவ குத்தி வாதையை நிறுத்திட்டான். ஆனால் அது ஒரு ஆவிக்குரிய வைராக்கியம், அதுக்கு கோவப்படலாம். இங்கே இவர்களுக்கு உள்ள ஒரு கடும் கோபம் உண்டாகி ஒருவரை ஒற்று ஒருவர் விட்டு பிரிந்து போய் மார்க்கோவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி சீப்புரித்துவுக்கு போனான் பர்னபா. பவுல் சீலாவை கூட்டிட்டு போயிட்டாப்புல. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரெண்டாவது பவுலுக்குள்ள இருந்தது என்னது? கடும் கோபம். கோபமே தப்பு, இதில் கடும் கோபம் வேற. பக்கத்தில் திரும்பி சொல்லுங்க, கோபமே தப்பு, இதில் கடும் கோபம் வேறையா? ஓ கோ அப்போஸ்தலர் இருபத்தி மூணு ஆறு.
பின்பு அவர்களில் சதுசேயர் ஒரு பங்கும் பரிசேயர் ஒரு பங்குமா இருக்கிறார்கள் என்று பவுல் அறிந்து, சகோதரரே, நான் பரிசேயனும்
பின்பு அவர்களில் சதுசேயர் ஒரு பங்கு அறிந்து, பரிசேயனுடைய மகனுமாயிருக்கிறேன்.
மரித்தோருடைய உயிர்த்தெழுதலை பற்றிய நம்பிக்கை குறித்து நான் நியாயம் விசாரிக்கப்படுகின்ற ஆலோசனை சங்கத்திலே சத்தமிட்டு சொன்னான்.
நம்ம பவுல மாதிரி விவரமான ஆள் உலகத்திலே யாரும் கிடையாது தெரியுமா? இருக்கிற ஏரியாவில் கூட்டம் கூட்டுறது மாதிரி உலகத்தில் ஆள் யாருமே இருக்காது. அங்கே பரிசேயர் ஒருத்தர் கூட்டம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் யார் இருக்காங்க? ஆ ஆனால் பரிசேயர் கூட்டம் இருக்கிறத பார்த்துட்டு ஒரு பங்காக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டா நம்மளை சோழி முடிச்சிருவாங்கன்ட்டு ஒரு கூட்டத்தை மட்டும் நைஸா ஏ கூட்டம் கூட்டுகிற ஒரு சுபாவம். என்ன கூட்ட என்ன சுபாவம்? ஆ அல்லேலூயா. இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்ச பாருங்க.
அந்தபடி அவர்கள் அவனை வாரினால் அழுந்த கட்டும்போது பவுல் சமீபமாய் நின்ற நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, ரோமனும் நியாயம் விசாரி
ம் ஆ ஏய் நில்லு, நான் ரோமன். அங்க நம்ம பாசு சொன்னது இங்க ரோமன். இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு வாசிமா.
அப்பொழுது சேனாதிபதி பவுலினிடத்தில் வந்து, நீ ரோமனா, எனக்கு சொல்லென்றான்.
நான் ரோமன் தான். அங்க ஒரு பேச்சு, கூட்டத்துக்கு தகுந்தாப்புல பேசுகிற பேச்சு இருக்கு தெரியுமா? இடத்துக்கு தகுந்தாப்புல. இது ஒரு மாம்சம். ஆளுக்கு தகுந்தாப்புல பேசுறது, இடத்துக்கு தகுந்தாப்புல பேசுறது, கூட்டத்துக்கு தகுந்தாப்புல பேசுறது, இது ஒரு மாம்சத்தின் சுபாவம். மூணாவது மூணாவதுன்னு சொன்னேன் என்னடா? ஆமாம், நாலாவது நாலாவது கலாத்தியர் ஒன்று பதினாறு பதினேழு.
தம்முடைய குமாரனை நான் புறஜாதியிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமா இருந்த போது
உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும்
எனக்கு முன்னே அப்போஸ்தலரானவர்களிடத்தில் எழுசல்
எனக்கு எருசலேமுக்கு போகாமலும்.
அரபி தேசத்திற்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன்.
இங்கே பாருங்க, இப்போதான் நீ ஊழியத்துக்குள்ளேயே வந்திருக்க, உடனே சுயமாக முடிவு எடுக்கக்கூடாது. இங்கே ஒரு பேசுகிறாங்க, நான் எதையுமே பேசலை. அவன் சொல்கிறாரு, நான் அப்போஸ்தலர் இடத்துல போகாமல். அப்படின்னா என்ன? பெரியவங்க கைடன்ஸே எனக்கு தேவை இல்லை, என்னை வழி நடத்தினவங்களுடைய வழி நடத்துதலே தேவை இல்லை அப்படின்றது. எல்லா நேரத்துலேயும் நம்ம பர்ஃபெக்டாக இருக்க மாட்டோம். எல்லா நேரத்துலையும் நம்ம கரெக்டாக டிசிஷன் எடுக்க மாட்டோம். எவ்வளவு ஊழியத்தில் வளர்ந்தாலும் அப்பப்போ மிஸ்டேக் பண்ணுவோம். எவ்வளவு நீங்கள் ஆவியில் நிரம்பி பரலோக ராஜ்யத்துக்கு போயிட்டு ஆவி இறங்கி வந்தாலும் நம்ம எடுக்கிற டிசிஷன் எப்பயுமே கரெக்ட் கிடையாது. சில நேரம் நமக்கு தத்தளிக்கும் போது நமக்கு முன்பாக இருக்கிற பரிசுத்தவான்கள்கிட்ட கேட்கணும். நமக்கு முன்னாடி நம்மளை நடத்துகிற ஒரு ஒரு முன்னணியில் போயிட்டு இருக்கிற ஊழியக்காரங்கிட்ட கேட்கணும். அல்லையா சொல்லுங்க. நம்ம எப்பயுமே கரெக்ட் கிடையாது. நம்ம ஆலோசனை கேட்கணும். சுய முடிவு வரக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஓகே, அடுத்தது ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு பாருங்க.
தமஸ்கு பட்டணத்து அரேத்தா ராஜாவினுடைய சேனை தலைவன் என்னை பிடிக்க வேண்டும் என்று தமஸ்குருடைய பட்டணத்தை காவல் வைத்து காத்தான்.
ம் ம் ம்
அப்பொழுது நான் கூடையிலே வைக்கப்பட்டு மதில் வழியா இறக்கிவிடப்பட்டு தப்பினேன்.
ஜன்னலிலிருந்து அவனுடைய கைக்கு அப்போ ஊழியத்தின் பாதையில் ஒரு ஒரு சூழ்நிலை, சில சில சூழ்நிலை வரும்போது பயம்னு ஒன்று வரதான் செய்யுது, தடுமாற்றம்னு ஒன்று வரதான் செய்யுது. அப்போது பவுலுக்குள்ளேயும் என்னதான் இருந்திருக்கு? ஒரு பயம், ஒரு தடுமாற்றம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் எலியா வானத்தை அடைச்சவர் தான். பதினேழாம் அதிகாரத்தில் வானத்தை பதினெட்டாம் அதிகாரத்தில் திறந்தவர் தான். அக்னியை இறக்குனவர் தான். எண்ணூற்றம்பது தீர்க்கதரிசிகளை வெட்டி கொன்றவர் தான்.
பஞ்ச காலத்தில் சாரிபாத் விதவையின் வீட்டு கலசத்தையும் மாவையும் எண்ணெயும் குறையாதபடி ஜெபிச்சவர் தான். பிள்ளைக்காக ஜெபிச்சார், உயிரோடு எழுப்பினவர் தான். இப்பேற்பட்ட ஆள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் அஞ்சாம் வசனத்தில் போதும் சாமி, என்னது போதும், சாவ போகிறேன், தடுமாற்றம். இதே எலியா நீங்கள் ரெண்டு ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரத்தில் ஐம்பதுக்கு தலைவனும் ஒருவன் வந்து, ஐம்பதும் ஐம்பதுக்கு தலைவன் ஒருவன் வந்து எலியாவை கூப்பிடுகிறார் ராஜா என்று சொன்ன உடனே போக மாட்டார். பார்த்துருக்கீங்களா? வானத்திலிருந்து அக்னி இறங்கட்டும், டப்புன்னு அடிச்சிருவார். அடுத்த ஒருத்தர் வானத்திலிருந்து அக்னி வர டப்புன்னு அடிச்சிருவாப்புல. மூணாவது தடவை வரும்போது உம்முடைய எங்களுடைய ஜீவன் உமக்கு முன்பாக அருமையாக இருப்பதாக அப்படின்னு சொன்னோடனே வெயிட் பண்ணி கத்துட்ட கேட்பான். கத்த சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஏ எலியா பயப்படாத. அப்போ வானத்திலேருந்து அக்னி வர வச்சது எதுக்கு? எதனால? பயத்தினால, தடுமாற்றத்தினால. சம்டைம்ஸ் நம்ம வந்து பயத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை மிஸ்பிஹேவ் பண்ணிடுறோம். சில நேரம் மிஸ்யூஸ் பண்ணிடுறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகளை, நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை, நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை, நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தான ஸ்தானங்களை பயத்தினால சில நேரம் தவறாக உபயோகப்படுத்துகிறோம். எலியா அப்படி தான் செஞ்சிட்டாரு. வானத்திலிருந்து அக்னி வர வச்சு அழிச்சிட்டுமா அப்படின்னு சீஷர்கள் இயேசுட்ட கேட்குறாங்க பார்த்தீங்களா? ஏல கிறுக்கு பயல்களா, லூக்கா ஒன்பதுல நீங்கள் என்னடா ஆவி வச்சுருக்கீங்க, என்ன ஆவி இருக்குது உங்களுக்கு? இந்த வேலையெல்லாம் பயந்துட்டீங்களா? பயந்தாதான் இப்படி வரும். பயம், தடுமாற்றம் பவுலுக்குள்ள இருந்த மாம்ச சுபாவம். பிலிப்பியர் மூன்று ஐந்து, நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன், வம்சத்தான், எபிரேயில் பிறந்த எபிரேயன்,
இஸ்ரவேல் வம்சத்தான், பெஞ்சமின் கோத்திரத்தான், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன்.
பரிசேயன். பரிசேயன். பதினொன்று ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி ரெண்டுல பாருங்க. கமாலியேலின் பாதத்தில் படித்தவன். இவர் இடையில இடையில அப்பப்போ நம்ம பாஸ் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல. ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டுலையும் ஏழுல இருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா, எனக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடுகள் நிமித்தம் என்னை நானே மேன்மை பாராட்டாதபடிக்கு என் சரீரத்தில் எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது சாத்தானுடைய தூதனாக இருக்கிறது. நான் தெய்வ சமூகத்தில் ஜெபித்த மூன்று முறை எனக்கு கிருபை தாங்கப்பா, அவர் கிருபை மட்டும்தான் போதுன்ட்டு சொல்லிட்டாரு. அப்படின்னா பவுலுக்குள்ளே என்ன பெருமை இருந்துச்சுன்னா ஜாதி பெருமை ஒன்று இருந்துச்சு. அடிக்கடி சொல்லுவார், பரிசேயனும் பரிசேயனும் அப்படிம்பார். பரிசேயனும் பரிசேயனுக்கு மகனுமா இருப்பேன், நான் எபிரேயன்.
டீஃபால்ட்டாக உள்ள அவனுக்குள்ளே உட்கார்ந்துட்டு இருந்தது. இன்னொன்று, வேதத்தை குறித்த வெளிப்பாடுகளை குறித்த பெருமை, என்னை நானே மேன்மை பாராட்டாதபடி என் சரீரத்தில் எனக்கு ஒரு, அப்போ ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டு ப்ரைடு ஒரு மாம்சம் பவுலுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. என்ன நானே பெருமை பாராட்டி எனக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடுகள் நிமித்தம் என்னை நானே மேன்மை பாராட்டாதபடிக்கு அப்படின்றனா எனக்கு ஒரு பெருமை உள்ளே உட்காந்துட்டே இருக்குது. கமாலியலின் பாதத்தில் படிச்சேன்ற ஒரு பெருமை இருக்குது. அந்த கமாலியல் பயங்கரமான ஆள். அப்போது என்ன இருந்திருக்கு? பெருமை, பெருமை. கலாத்தியர் ரெண்டு பதினொன்று பாருங்க.
பேதுரு அந்தியோகியாவுக்கு வந்தபோது அவன் மேல் குற்றம் சுமந்ததினால் நான் முகம்
நான் முகமுகமாய் பேதுருவை எதிர்த்தேன். அவரோடு எதுக்கு? அது விஷயம் உங்களுக்கு தெரியும். என்னத்துக்கு? யூதர்களோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க, புறஜாதிகளோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீ யூதர்கள் வரும்போது டபார்னு சாப்பிட்டதே தெரியாமல் கையை கழுவாமல் பாக்கெட்டுக்குள்ளே கையை ஒட்டிற, யோ உமக்கு கூறு இல்லையா? இப்படி புறஜாதிக்கு முன்னாடி இப்படி எழும்பி நின்னா நீர் யூத முறைப்படி நடக்கிறேன்னா அவன் இடருவான்ல, இப்படி தப்பு பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி முகமுகமாக எதிர்த்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா மோதல். பெரிய அப்போஸ்தலர், நம்ம பெரிய ஆள், மோதல் இருக்கக்கூடாது நமக்கு எப்பயுமே. என்ன இருக்கக்கூடாது? எப்பயுமே பஞ்சாயத்து, யோ பேதுரு இங்கே வாயா அப்படின்னு கூப்பிட்டு என்னையா நீர் இப்படி செய்கிறீரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். டபார்னு அடிச்சிடக்கூடாது. மோதல் இருக்க கூடாது. ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஐந்து.
அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன்.
இவர் ஜட்ஜ்மெண்ட்டே கொடுக்குறாப்புல தோத்தலும். யோ ஜட்ஜ்மெண்ட்டே வரப்போகிற நாள் இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது, அதுக்கு முன்னாடி உமக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. இவருங்க பவு பவுலை வந்து நான் நான் வந்து மட்டம் தட்டி பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. சில சில மாம்சம் வழிபட்டதுங்கிறத மட்டும்தான் பேசுகிறேன். பட் அவரை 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 வந்து வந்து மட்டம் தட்டுறோன்ற மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாது. அவரை அவருக்கு அவரை ஒப்பிட்டு உலகத்தில் யாரும் கிடையாது. இயேசுக்கு அப்புறம் அச்சடையாளங்களை தரித்தவர் அவர் மாத்திரம்தான். ஆனால் மனுஷனுக்குள்ள எந்த மனிதனுக்குள்ள மாம்சம் போராடும் என்பதற்குத்தான் நான் சில வசனங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன். அப்படின்னா நாசமாக போக அப்படின்னு தீர்ப்பு செய்கிறான். நான் சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறேன். நம்ம பஞ்சாயத்து ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாதே. காலத்துக்கு முன்பாக நீ யாரையும் நீ நியாயம் தீர்க்காத. நம்ம வேலை அதே கிடையாது. மற்றவர்களை ஏன் குற்றவாளியாக தீர்க்கிறாய்? நீ அந்த குற்றத்தை செய்கிறபடியால் நியாய தீர்ப்பு நாள்களை தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ? கர்த்தருடைய இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தம் உன்னை குணப்படுத்தும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாயோ? உனக்கு நீ அக்கினி திரளை குவித்துக் கொண்டிருக்கிறாய். யாரையும் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு வேலையே கிடையாது. ஊழியத்தில், ஃபேமிலியில், வீட்டுக்கு அம்மாவை, புருஷனை, பிள்ளைகளை, சபையில் ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்கறதுக்கு நம்ம யார்? சாத்தாங்கையில் ஒப்பு கொடுக்கறதுக்கு நம்ம யார்? அவர் பார்ப்பார், அவர் தான் நியாயம் தீர்ப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம். அப்போது இவ்வளவு போராட்டம் நம்ம பாசுக்குள்ளே இருந்துச்சு. ரோமர் ஏழு ஏழுலையும் சொன்னேன், மாம்ச போராட்டமும் அவருக்குள்ளே இருந்தது. அதை கடைசியில் அவர் ஆவினாலே ஜெயித்தார். ஸோ நம்ம வாழ்க்கையில் பல சூழ்நிலை, பல சுபாவங்கள் வரதான் செய்யும். கடைசி வரைக்கும் உங்கள் மீது வைத்த அந்த பரிசுத்த ஆவியை நீங்கள் அனல் மூட்ட மறந்து போகாதீங்க. அனல் மூட்டிகிட்டே இருக்கணும். யோசேப்பு நிற்கிறதற்கு கிருபை, கிட்டே சேருகிறதற்கு பரிசுத்தம். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு இந்த வார்த்தை. நிற்கிறதுக்கு கிருபை வேணும், கிட்ட போகிறதுக்கு பரிசுத்தம் வேணும். யோசேப்பை போல தீர்மானம், ரூத்தை போல ஒரு பெரிய தீர்மானத்தை எடுக்கணும். ஆமென்னு சொல்லுங்க. ஆமா, உன் தேவன் உன் ஜனம் நீ இருக்கிற இடத்துல தான் மரணமே இல்லாமல் வேறொன்று உன்னை விட்டு என்னை கர்த்தர் எனக்கு உனக்கு நடுவென்று நியாயம் செய்வாராக பிரித்தார். ஒரு பெரிய தீர்மானத்தை எடுத்தா பாருங்க ரூத்து. அந்த தீர்மானத்தை இன்னைக்கு எடுப்போம். யோசேப்பை போல தீர்மானத்தில் நிலைத்து நிற்போம். இல்லை லோத்து லோத்து பிலாத்தை போல அப்பப்போ அப்படியே ஆட ஆடிட்டு இருக்கக்கூடாது. ஆமாம், வழிகளெல்லாம் நிலையற்றவனா நம்ம இருக்கக்கூடாது. மாம்சத்தில் இருக்கிறோம்னா ஆடிக்கிட்டே தான் இருப்போம். பிரசங்கம் பண்ணுற எங்களுக்கு போராட்டம் வராதான்னா உங்களை விட அதிகமாக வரும். எப்படி மேற்கொள்கிற? வசனத்தினால மேற்கொள்கிறோம், செபிக்கிறோம். பல விதத்தில் பிசாசு ஒவ்வொரு பட்டணத்துக்கு போகிற போகும்போது போராட தான் செய்யுது. ஆனால் உங்களுடைய ஜெபம் ஒரு பக்கம், எங்கள் வாழ்க்கையில் எடுக்கிற நாங்கள் தீர்மானம் ஒரு பக்கம். ஆண்டவர் எங்களுக்கு பலனை கொடுக்குறாரு, அதுனா ஓடுறோம். வசனத்துலேயும் வார்த்தையிலையும் கொஞ்சம் கூட கேப்பு விழாதபடிக்கு பிஸி ஆக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய லைஃப்பில் மாம்சத்துக்கு இடம் இருக்காது. ஆவியிலையும் வசனத்திலையும் ஆராதனையிலையும் ஜெபத்திலையும் துதியிலையும் ஐக்கியத்திலையும். ஏன் சில நேரம் நான் வந்து சர்ச்சில் உள்ள ஆட்களுக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், சும்மா சர்ச்சுக்கு வந்துட்டு போங்க, சும்மா சர்ச்சுக்கு வாங்க, கொஞ்ச நேரம் வாங்க, யார் இருக்கான்னு பாருங்கள், கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க, கால் மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க, பாஸ்டர் இருந்தாரா பேசுங்க, நான் இருந்தால் என் கூட வந்து பேசுங்க, பிரதர்ஸ் இருந்தாங்கன்னா என்ன பிரதர் ஏதாவது செய்யலாமான்னு. நீங்கள் சர்ச்சோட ஒரு பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா மாம்சம் உங்களை விட்டு விலகிறத நீங்கள் பார்க்க முடியும். தனி ஜெபத்தில் அதிக நேரம் செலவு பண்ண முடியாதவங்க, ஊழியத்தில் அதிக நேரம் செலவு பண்ண முடியாதவங்க மொதல் ஸ்டெப்பு உங்கள் வாழ்க்கையில் மாம்சத்தை ஜெயிக்கிறதுக்கு ப்ளீஸ் கம் அண்ட் சிட். சர்ச்சில் வந்து உட்காருங்க, கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எனி ஏதாவது ஒரு ப்ரேயரில் சும்மா வந்து உட்காருங்க, ஒன்றும் செய்யாதீங்க. அழகாக உங்களை ஆவியானவர் பலப்படுத்திடுவார். நீங்கள் வசனத்தை கேட்கும்போது ஒரு ஆராதனையில் கிருபையின் கலிகூருவில் வந்து உட்காருங்க. அப்போது நீங்கள் பா நீங்கள் நீங்கள் வந்து இதில் வந்து சும்மா ஐக்கியப்பட்டாலே உங்கள் மாம்சத்தில் வேறு சிந்தனைக்கு இடம் வராது. ஜபத்தில் அப்போ ஒரு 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 ஐக்கியம் கிடைக்கும், பிரதரோட பேசும். நீங்கள் பிஸியாகிடுவீங்க. நீங்கள் எம்டியாக இருக்க இருக்க எம்டி மைண்டு டெவில்ஸ் ஒர்க் ஷாப்பில். அப்போ இருக்க இருக்க தான் பேய் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆமாம், சர்ச் ஃபெல்லோஷிப் வெரி இம்பார்ட்டன்ட். உங்கள் பிஸ்னஸில் ஏதாவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா, டக்குன்னு வாங்க, வந்து உட்காந்துட்டு போங்க. வீட்டில் சின்ன சின்னதாக இருக்கா, வாங்க வந்து கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இங்கே அழகான ஆலோசனை ஆவியானவர் தருவார். ஏதாவது ஒரு கூட்டம் இருக்கும், சும்மா உட்காருங்க கொஞ்ச நேரம். சில பேர்லாம் டெய்லி வராங்க இங்கே சாயந்தரம். அவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் அவங்களுக்கு, அது ஒரு ஸ்ட்ரென்த்து. அழகாக பலப்பட்டுட்டு போகிறாங்க. நீங்கள் அந்த ஃபெல்லோஷிப்பை காத்துக்கணும். பவுல் வாழ்க்கையில் இவ்வளோ மாம்சம் வந்தாலும் அவனோடு இருந்த ஃபெல்லோஷிப், அவனோடு இருந்த தொடர் ஊழியம், தொடர் ஆராதனை, தொடர் மிஷன் மூமெண்ட், தொடர் ஐக்கியம், தொடர் கர்த்தருக்காக செயல்பட்ட காரியம், இதுதான் அவனை மாம்சத்திலிருந்து ஜெயிக்க உதவி செய்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், அதில் இருக்குது. இப்போது இதுக்கு முன்னாடி அதிகாரத்தில் நீங்கள் வாசிங்கன்னா இருபதாம் அதிகாரம் இருக்குது. பவுல் பவுல் சொல்கிறாரு, எனக்கு எருசலேமு தோறும் கட்டுகளும் உபத்திரவங்களும் அடிகளும் மரணமும் வைக்கப்பட்டிருக்கிறது. கட்டுகள், உபத்திரவம், மரணம், மரணம் மர் மர மரணம் மறிக்கிறதுக்கு கூட நான் ஆயத்தமாக இருக்கேன்றாரு. ஆனால் அங்கே ஒருத்தன் கையை நீட்டி அடித்த உடனே, ஏய் என்னையே நீ அடிக்கிறேங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவனுக்கு எல்லாம் தெரியுது, எனக்கு அடி உண்டுன்னா நீ கன்னத்தை நீட்டி கன்னத்தை காட்டி என்ன தான் வாங்கணும்? அடி வாங்கணுமா இல்லையா? அடி உண்டுன்னு சொல்லியிருக்காரு ஆண்டவர். அப்போனா என்ன தான் செய்யணும்? அடி விழுந்தா அடி வாங்கிக்க வேண்டியதுதான். அடி உண்டு, கட்டுகள் உண்டு, உபத்திரவம் உண்டு, மரணமும் வைக்கப்பட்டிருக்கிறது, மரணமே அப்படின்றாரு. மரணமே வந்தாலும் அப்புறம் அடித்தா உடனே ஏன் அடிக்கிற அப்படிங்கிறக்க பாருங்க, இருபது இருபத்தி ரெண்டா ஆ கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் நான் அறிந்திருக்கிறேன். தெரிஞ்சும்ல, நான் வாழ்கிறதுக்கு இல்லை மறிக்கிறதுக்கும் ஆயத்தன்றார் பவுல். எல்லாம் தெரிஞ்சிட்டும் அடிக்கும்போது அடி வாங்கணுமா இல்லையா? அப்போ அது வருதுன்னா அப்போ மாம்சம்தான் வருதுன்னு அர்த்தம். மாம்சம் போராடுது, கட்டுகள்லாம். ஆனால் இயேசு அடி வாங்கும்போது என்ன செஞ்சார்?
மௌனமாக இருந்தார். அதான் இயேசு. இயேசுவுக்கு எல்லாம் நடக்கும் என்று தெரிந்தும் லூக்கா பத்தொன்பது பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டு எருசலேமுக்கு முந்தி நடந்து போனா கட்டுகளும் உத்தரவுங்களும் அடிகளும் சிலுவைகளும் ஆணிகளும் விழா மிளாறுகளினாலும் முட்களினாலும் எனக்கு எல்லாம் பாடுகள் இருக்குன்னு தெரிஞ்சும், பாவிகள் கையில் ஒப்பு கொடுக்க போறேன்னு தெரிஞ்சும் இயேசு முந்தி எருசலேமுக்கு நடந்து போனார்னா என்ன அர்த்தம்? எனக்கு எல்லாம் இருக்குன்னு. அடி வாங்கும்போது அமைதியாக தான் இருந்தார், வாய் திறவாத ஆட்டை போல இருந்தார். ஏன்னா அவருக்கு சொல்லப்பட்டிருந்தது, அவர் அதுக்கு ஒப்பு கொடுத்தார். பவுலுக்கு சொல்லப்பட்டிருந்தது, ஆனால் ஒப்பு கொடுக்க மனம் வரலைன்னா மாம்சம் போராடுதுன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? சிம்பிள் திங் தான். நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஆண்டவர் டிசைன் பண்ணி பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். Just commit yourself. ஆவியில் ஆரம்பிச்ச நீங்கள் மாம்சத்தில் முடிச்சிடாதீங்க. ஆவி மாம்சத்துக்கு மாம்சம் ஆவிக்கு விரோதமாக போராடும். ஆவியினாலே நீங்கள் மாம்சத்தின் கிரியைகளை அழித்தால் ஜெயிப்பீர்கள். அல்லேலூயா சொல்லுங்க. எங்கள் மாம்சத்தை இன்னைக்கு ஜெயிக்க கர்த்தர் நமக்கு பலன் தருவாராக. அல்லேலூயா.